எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு John Deere 5045D 4 wheel மூவிங்க, அதோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு ஹெவியான டிப்பரு மற்றும் உங்களுக்கு 9 கொத்து ஸ்ப்ரிங் கலப்பை, ஒரு 5 கொத்து ஸ்ப்ரிங் கலப்பை மற்றும் ஒரு 42 பிளேடு ஜாண்டியர் ரொட்டவேட்ரு, இது எல்லாம் செட்டாக தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இதோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், அப்போ அந்த முழுமையான விவரங்கள் என்னென்னு தெரிய வரும். இந்த டிராக்டர் டீட்டெயில்ஸ் பார்க்க பொறுத்த முடியும். நம்ம சேனலில் இருக்கு, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த John Deere 5045 இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் பார்த்தீங்கன்னா 2022 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. 2022 12ஆம் மாதங்க. வண்டி எடுத்தது 23ங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் 2023ங்க. வண்டியோட ஹெச்பி பார்த்தீங்கன்னா 46 ஹெச்பி கேட்டகிரிங்க. வண்டி power steering, dual clutch, oil brake, 4 wheel மூவிங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங், டாப்பு, ஹூக்குப்பட்டு, பம்பர் அனைத்தும் அவைலபிள் இருக்குங்க. எஃப்சி கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸும் முடிஞ்சிட்டுங்க. இதோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு 9 கொத்து ஸ்ப்ரிங் கலப்பை, ஒரு 5 கொத்து ஸ்ப்ரிங் கலப்பை, ஒரு 42 பிளேடு ஜாண்டி ரொட்டவேட்டரும் செட்டாக சேல்ஸ் வந்துருங்க. அதோட சேர்ந்து ஒரு உழவன் டிப்பருங்க. உழவன் டிப்பருக்கு ஒரு டிப்பர் ஆர்சி அவைலபிள் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு புக்கு கண்டிஷனுக்கு இன்சூரன்ஸும் முடிஞ்சிட்டுங்க. எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் ஒரு 70 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 70 பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் உங்களுக்கு 1500 ஹவர்ஸ் ஓடி இருக்குங்க. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட விவசாய கருவிகளை நம்ம சேனல் மூலிமா நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்க விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை தொடர்பு கொள்ளலாங்க. நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருக்கோங்க. இந்த டிராக்டர் ப்ளஸ் எல்லா செட்டும் இருக்கின்ற லொக்கேஷன்களுக்கு திருச்செந்தூரில் இருக்குங்க. எல்லாம் சேர்த்து ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா 10,25,000 சொல்லியிருக்காருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. இந்த டிராக்டர் ப்ளஸ் செட்டு எல்லாம் வேணுங்கிறாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் பார்த்து பொருள் எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு புக்கை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல ஒரு டிராக்டர் சேல்ஸ் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.